Welcome to 7th Knowledge of Option Trading. இந்த சேனலில் முழுக்க முழுக்க நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். அதுக்கான வீடியோக்கள் மட்டும்தான் இதில் வரப்போகுது. மேற்கொண்டு நம்ம நிறைய பேசுவோம். இங்கே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்காக காத்திருக்கு. மற்றவங்க சொல்கிற மாதிரி ஆப்ஷன் ட்ரேடிங்கன்னா ரொம்ப ஆபத்தானது அதோட சொல்லி நான் முடிக்க போகிறதில்ல. அதில் இருக்கிற ஆபத்தையும் நான் சொல்கிறேன், அதில் இருக்கிற பிரச்சனையும் நான் சொல்கிறேன். ஏன்னா அதில் வந்து நான் நிறைய இருந்து கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டேன். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அது இப்போ நான் வெளியே வந்துட்டேன் மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன நல்லது கெட்டது அதை பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆப்ஷன் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமானது, ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஏன் எப்படின்னு கரெக்டாக யாரும் சொல்ல மாட்டாங்க. நானும் இப்போ அதுதான் சொல்ல போகிறேன். ஆப்ஷன் ட்ரேடிங் ரொம்ப மோசமானது தான், ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விளையாட்டு அது. கண்டிப்பாக அதை மட்டும் விளையாடக்கூடாது. வேறு எந்த விளையாட்டு வேணாலும் விளையாடலாம், ஆனால் அந்த கேம் மட்டும் விளையாடக்கூடாது, அந்த பிஸ்னஸ் மட்டும் செய்யவே கூடாது. அது நமக்கு செட்டான கேமே இல்லை. நமக்குன்னா அது ரொம்ப ரொம்ப நிறைய காசு வச்சுருக்காங்க தெரியுமா, ஒரு கோடி கோடியா. நமக்குன்னு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வேணால் செட் ஆகலாம். கண்டிப்பாக நமக்கு அது சம்பாரிச்சு அதில் தான் நமக்கு இன்கம் வரப்போகுது, அதில் தான் நம்ம சாப்பாடு தர போகிறோம் அப்படின்னா அது வந்து செட் ஆகாது. அதுக்கான இடம் அது இல்லை கண்டிப்பாக. ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங்கில் சம்பாரிச்சு தான் குடும்பத்தை நடத்தணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட யாரும் இருக்காதீங்க. அது கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா Nifty அண்ட் பேங்க் சாரி நம்ம என்ன பார்க்க போறோம்னா Nifty sensex இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன, அதான் நம்ம பேசிக்காக பார்க்க போறோம். நான் வந்து ஒரு 4 வருஷமாக ட்ரேட் பண்ணி ட்ரேட் பண்ணி இப்போ ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். போதும்னு முடிச்சுக்கிட்டேன் எல்லாத்தையும். ஓகேங்களா? அதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சமாவது நாலேஜ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றி என்னுடைய புரிதலை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப அதிகமாக இல்லை. நான் இதில் வந்து மேக்ஸிமம் பாசிட்டிவாக சொல்கிறது எதுவும் இல்லை, நெகட்டிவாக தான் சொல்ல போகிறேன். ட்ரேடு வேணான்னு தான் சொல்ல போகிறேன். நான் உங்களால் கேட்க முடியாது, எடுத்துக்கவும் முடியாது. ஏன்னா அது வந்து உங்களை ரொம்ப மயக்கடிச்சு உங்களை அது ரொம்ப பிடிச்சி வச்சுக்கிச்சு. ஓகேங்களா? அது வந்து உங்களை விட்டு வர முடியாது. ஓகே, வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம கண்ட்ரியில் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது, ஊறப்பட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது, நல்ல ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது, ரொம்ப லோவான ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது, ரொம்ப ஹை ஸ்டாக்ஸ் இருக்குது. ஓகேவா? அது mid cap, large cap, small cap இதேமாரிலாம் பிரித்து வச்சிருப்பாங்க. ஓகேவா? இதில் வந்து Nifty 50ல் லார்ஜ் கேப் அப்படின்னு ஒரு 50 கம்பெனி, அதாவது ஒரு 50 கம்பெனி. அதுமாதிரி sensex ஒரு லார்ஜ் கேப் 30 கம்பெனி இருக்கும், 30 கம்பெனி. இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஓகேவா?
இப்போ வந்து ஒரு கண்ட்ரி டெவலப் ஆகுதுன்னா அதில் கீழே நிறைய நான் சொன்ன மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே மேலே போகலாம், எல்லாமே கீழே இறங்கலாம். ஓகேவா? ஆனால் அது வந்து குறிப்பிட்டா இன்னைக்கு இந்தியாவோட பங்கு சந்தை மேலே போச்சா கீழே இறங்குச்சா அப்படின்னு கரெக்டாக சொல்லணும்ல. அதுக்காக அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, ஒரு 50 கம்பெனி அவங்களுக்கு பிடிச்ச இல்லை ஒரு பெட்டரான கம்பெனி, அதாவது இதுதான் நல்ல கம்பெனிலாம் அப்படிலாம் இல்லை. அந்த என்எஸ்சின்றவங்க ஒரு வெப்சைட், என்எஸ்சின்றவங்க ஒரு தலைமை, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டாங்க ஒரு 50 கம்பெனி. பிஎஸ்சின்றவங்க ஒருத்தங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 30 கம்பெனி சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதில் என்எஸ்சி ஒரு 50 கம்பெனி இருக்கு, பிஎஸ்சி ஒரு 30 கம்பெனி இருக்கு. ஓகேவா? இந்த 50 கம்பெனி மேலே போச்சுன்னா, அதாவது அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ் எல்லாம் டெவலப் ஆகி டெவலப் ஆகி மேலே போச்சுன்னா என்எஸ்சி என்ற பலூன் மேலே போகும். ஓகேவா? என்எஸ்சி என்ற பலூன் மேலே போகும். அந்த 50 கம்பெனி எல்லாம் கீழே இறங்கி கீழே வந்துச்சுன்னா என்எஸ்சி என்ற பலூன் அதில் காற்று கம்மியாகி கீழே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பலூன் வெடியாது. ஓகேவா? நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்னா இந்த பலூன் வெடியாது. ஓகேனா? இப்போ வந்து என்எஸ்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரப்போகிறது இல்லை. இந்த ஸ்டாக்ஸ் தான் பாதிப்பு வரப்போகுது. என்எஸ்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரப்போகிறதே இல்லை. ஏன்னா என்எஸ்சிக்கு வந்து ஒரு உயிர் இல்லை, அதுக்கு வந்து எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லை. ஆனால் ஸ்டாக்ஸுக்கு அது நிறைய எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, அதில் நிறைய பொருள் இருக்கு, அதில் நிறைய இழப்புகள் இருக்கு. ஆனால் என்எஸ்சிக்கு அப்படி இல்லை. என்எஸ்சின்றது ஒரு பேர், அந்த கண்ட்ரிக்கு கொடுத்துருக்க பேர். பிஎஸ்சியும் அதே தான், அந்த கண்ட்ரி கொடுத்துருக்க பேர், அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டாக்ஸ் மேலே ஏற ஏற என்எஸ்சியோட பேரும் ஏறிக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்கு நல்லா இருக்கு சொல்லுவாங்க. எதை நல்லா இருக்கு சொல்லுவாங்க? என்எஸ்சி நல்லா இருக்கு, அதாவது இந்திய பங்குச்சந்தை நல்லா இருக்கு அப்படி சொல்லுவாங்க. அதே ஸ்டாக்ஸ் இறங்க இறங்க அந்த கம்பெனியோட சந்தை மதிப்பு இறங்க இறங்க என்எஸ்சி நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய பங்குச்சந்தை நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இந்தியாவோட குறி பார்த்தீங்கன்னா NSE and BSE. Mostly NSE maximum இந்தியாவில் அதிகமாக பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. மேக்சிமம் அதை வந்து நிறைய பேர் அதில் தான் ட்ரேட் பண்ணுறான்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அதோட வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக பிஎஸ்சி தான் ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்டே ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் என்எஸ்சி சொல்லிடுறேன். என்எஸ்சி பார்த்தீங்கன்னா நவம்பர் 1995 தேர்ட் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது ஸ்டார்ட் பண்ணும்போது 1000 பாயிண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் இப்போ அது இருக்கிற பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 25,000 கிராஸ் ஆயிடுச்சு, 25 50 அப்படி வந்துடுச்சு. ஓகேவா? பிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஓகே.
இப்போ பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 1978 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து இப்போ 100 பாயிண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா இப்போ 1978 ஸ்டார்ட் பண்ணாங்க 100 பாயிண்டில். அப்போ ஸ்டார்ட் ஆகும்போது இப்போ வந்து அது 85,000 பாயிண்டில் மூவ் ஆகிட்டு இருக்குது. பிஎஸ்சியை விட என்எஸ்சியில் தான் அதிகமாக ட்ரேட் நடக்குது. ஏன்னா அதில் வால்யூம் அதிகமாக இருக்குது. அது ஏன் வால்யூம் அதிகமாக இருக்குன்னா அதை அவங்களால டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிஎஸ்சியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இண்டெக்ஸ் தான் இருக்கும். ஆனால் என்எஸ்சியில் என்எஸ்சி, பேங்க் நிஃப்டி, அப்புறம் mid cap Nifty, fin Nifty, இன்னும் கூட சிலது இருக்குது. இதேமாரிலாம் இருக்குது. ஆனால் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது 4 தான். நாலு இண்டெக்ஸ் அவங்க வச்சுருக்காங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா என்எஸ்சியும் பிஎஸ்சியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் மேலே ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க யாருன்னா செபி. செபி என்எஸ்சி சொன்னல, அது ஒரு பலூன் சொன்னல, அதான் பலூன் தான் உண்மையிலே. என்எஸ்சிக்கு எந்த ஒரு பெயின் இருக்காது, இதுவும் இருக்காது. ஆனால் என்எஸ்சியை நம்ம கண்ட்ரிக்குள்ளேருந்து பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஓகேவா? ஆனால் வெளிநாட்டிலேருந்து பார்க்குறவங்களுக்கோ அதர் கண்ட்ரிலேருந்து பார்க்குறவங்களுக்கோ என்எஸ்சி ஓகே மேலே போகுது, பிஎஸ்சி மேலே போகுதுன்னு புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். தூரமாக இருந்து பார்க்குறவங்களுக்கு அது பெருசாக தெரியணும்ல. இப்போ ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் அவன் நல்லா இருக்கான்னு சொல்ல முடியும், அவ்வளோதான். பக்கத்து வீட்டுக்காரன் அவன் நல்லா இருக்கான் அப்படிதான் சொல்ல முடியும். ஆனால் அவன் வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு எதுவும் தெரியாது. ஓகேவா? அதேமாரி நம்ம கண்ட்ரிக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் டோட்டலாக நம்ம 50 கம்பெனி நல்லா இருந்துச்சுன்னா அந்த என்ஐசின்றது கண்டிப்பாக மேலே போகும். ஓகேவா? அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்லலாம், வேற மாதிரி என்ன சொல்லலாம்னா, இப்போ ஒரு கொய்க்கால் குதிரை வச்சுக்கோங்களேன். அந்த குதிரை வந்து பொய்க்கால் குதிரை, அதுக்கு வந்து உயிரே இல்லை. ஆனால் அந்த குதிரைக்குள்ள இருக்கிற ஆளுக்கு தான் உயிர் இருக்கு. அந்த ஆள் நினைச்சாதான் போக முடியும், அந்த ஆள் நினைச்சாதான் உட்கார முடியும், அந்த ஆள் நினைச்சாதான் அந்த குதிரையை டான்ஸ் ஆடும். ஓகேவா? அப்ப அந்த ஆளுக்கு தான் உயிர் இருக்கு, அந்த ஆளுக்கு தான் அறிவு இருக்கு, எல்லாமே அதான் இருக்கு. ஆனா மேல இருந்து பார்க்கறவங்களாம் தெரியும், அந்த குதிரை தான் தெரியும், அந்த குதிரை ஓடுன்னு தான் தெரியும். ஓகேவா? அதே மாதிரி தான் இன்னொன்று உதாரணம் சொல்லணும்னா, ஒரு பால் எடுத்துக்கலாம். ஒரு பால் அடுப்புல வச்சு நம்ம பொங்க காய வைக்கும் போது அது பொங்கி வரும். மேலே வரும்போது நுரை தான் தெரியும். ஆனால் அந்த நுரைய பெரிய விஷயம் இல்லை, உள்ள இருக்கிற பால் தான் பெரிய விஷயம். ஓகேவா? அதே மாதிரி தான் என்எஸ்சியில் பெரிய விஷயம் இல்லை, நம்ம ஸ்டாக்ஸ் தான் பெரிய விஷயம். வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு அது ஒரு பொருளாக தெரியணும்ல, அதுக்காக என்எஸ்சின்னு பேர் வச்சுட்டாங்க, பிஎஸ்சின்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. இதை தவிர இவங்க கீழே தான் நம்ம என்எஸ்சியும் பிஎஸ்சியும் இருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் செபியே சரியில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா செபியில் ஆல்ரெடி ஒருத்தங்க இருந்தாங்களே, ஒரு நல்ல பெரிய போஸ்டிங்கில் இருந்தவங்க, அவங்க பேர் மாதவி பூச் அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் அதில் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தவங்க. ஆனால் அவங்களே பெரிய ஸ்கேம் பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே அவங்க க்ளோஸ் பண்ணிக்கிட்டாங்க, அதை அப்படியே முடிச்சிட்டாங்க, ஒன்றும் பெருசாக காட்டவே இல்லை. அவங்களுக்கு கீழே இருக்க என்எஸ்சி பிஎஸ்சி இப்போ இன்னும் எவ்வளோ பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்களேன். இப்போ செபியே சரியில்லைன்னு சொல்கிறேன் நான், புரியுது உங்களுக்கு? செபியில் இருக்கவங்களே சரியில்லை, அங்கேயே இவ்வளோ பிரச்சனைகளே இருக்குது. அப்போ அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும், அப்போ அதுக்கும் கீழே இருக்கிற புரோக்கர்ஸ் கிட்ட எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்ல. அதுக்குள்ளே நம்ம போய் விளையாடி ஜெயிக்கணும். இது எவ்வளோ பெரிய விளையாட்டு. அதனால தான் அந்த விளையாட்டு வேணாம்னு சொல்கிறாங்க எல்லாரும். இங்கே பர்ஃபெக்டாக நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக பர்ஃபெக்டாகவே இல்லை. ஓகே, இதை பற்றி நம்ம மேற்கொண்டு நிறைய பேசுவோம். நான் இந்த வீடியோவில் எதையாவது சிறப்புக்குரிய விஷயங்களை ஏதாவது விட்டுட்டு இருந்தால் அதை எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you. அடுத்த வீடியோ நிச்சயம் பார்க்கலாம்.